Hi friends, welcome to our channel. இப்போ நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC எக்ஸாமுக்கு நீங்கள் இந்த 5 சப்ஜெக்ட் மட்டும் கரெக்டாக படிச்சிங்கனாவே உங்களால் ஒரு 170 பக்கம் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? நான் சொல்கிற அந்த 5 சப்ஜெக்டை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களால் வந்து சிலபஸ் வைஸ் படிச்சுட்டு நீங்கள் வந்து 170 பக்கம் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? அது வந்து என்னென்ன சப்ஜெக்ட்டுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கானில் ஆளுங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் நமக்கு வந்து TNPSCயில் 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்டையும் நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லை. எது எது இம்பார்ட்டனோ அதை மட்டும் படித்தா போதும். ஓகேங்களா? அதை படிச்சுட்டு உங்களால் வந்து மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ணிட்டு போக முடியும். ஓகேங்களா? ஒரு 170 பக்கம் ஸ்கோர் பண்ணிட்டு போக முடியும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு உண்டான நீங்கள் ஒரு வேட்டு ஸ்டடி நீங்கள் ரெடி பண்ணணும். ஓகேங்களா? அதை ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டடி பிளான் வந்து நீங்கள் மேக் பண்ணணும். அதை வந்து நம்ம சேனலே நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸ்டடி பிளான் நீங்கள் வந்து ஒரு வேட்டு ஸ்டடி மேக் பண்ணிடுங்க. மேக் பண்ணிட்டு அதை வந்து இந்த மாதிரி ஒரு புக்காக மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சிலபஸ் வைஸ் நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு இந்த புக்கு வச்சு இந்த மாதிரி நான் மேக் பண்ண மாதிரி புக்கு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த புக்கு எப்படி மேக் பண்ணுறதுங்கிறத நான் வந்து இன்னும் அடுத்த வர வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஷேர் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை பார்த்துட்டே வாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புவியியல். ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் வந்து புவியியல். இந்த புவியியல் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு 10th book இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் கவர் பண்ணிடுங்க. சரிங்களா? இந்த புவியியல் வந்து இந்த 10th புக்கில் மொத்தம் ஒரு 5 பாடம், 7 பாடம் இருக்குது. அந்த 7 பாடத்தையும் வரிசையாக படித்து முடிச்சிருங்க. சரிங்களா? நீங்கள் 6லேருந்து 7th 8th 9th எது நீங்கள் படிக்கணும்னு அவசியம் இல்லை. 10th படிச்சிட்டிங்கனாவே 6th 7th 8th 9th வந்து நீங்கள் ஒரு ஓரலாக வந்து நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். ஃபஸ்ட் 10th நீங்கள் தரவாக இருந்தீங்கன்னாவே இந்த புவியியலில் நீங்கள் வந்து எங்கேருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் வந்து 10th book கொடுங்க. 10th படித்து முடிச்சிட்டதுக்கு அப்புறம் வேணால் 6th 7th 8th 9th 11th 12th சில பேர் படிக்கணும்பாங்க. நீங்கள் 11th 12th அவ்வளோ வரைக்கும் போகணும் இல்லை. அதை படித்து முடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இதெல்லாம் படித்து முடிச்சுட்டேன், படித்து முடிச்சதாக்கிறதுக்காக ஒரு பேப்பரில் அந்த மாதிரி ஸ்பைரலில் போட்டோ இல்லை ஒரு நோட்டு எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. நான் இதெல்லாம் படித்து முடிச்சிட்டேன் 10th புக்கில் அப்படின்னு பண்ணி வச்சுருங்க. சரிங்களா? First 10th book full and ஃபுல்லியாக நீங்கள் கவர் பண்ணிடுங்க. சரிங்களா? ஃபுல்லாக 10th புக்கில் புவியியல் கவர் பண்ணிடுங்க. சரிங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இது. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா தமிழ். தமிழ் பார்த்துட்டிங்கன்னா 6லேருந்து 10th வரைக்கும் ஃபஸ்ட்டு நியூ புக்கு படித்து முடிச்சிருங்க. சரிங்களா? நியூ புக்கை படித்து முடிச்சதுக்கப்புறமா படித்து முடிச்சிருங்க. அது வந்து எப்படி படிக்கணும்னா ஃபஸ்ட்டு ஆ பகுதி படிச்சிருங்க. சரிங்களா? அடுத்து அதுக்கப்புறம் தான் ஆ பகுதி, ஈ பகுதி அதுக்கப்புறம் படிங்க. ஏன்னா இலக்கணம் தான் நமக்கு நிறைய பேருக்கு புரியாமல் இருக்கும். ஓகேங்களா? இலக்கணம் ஃபஸ்ட்டு படிச்சிட்டிங்கனாவே மீதி எல்லாமே நமக்கு வந்து ஈஸியாயிரும். ஓகேங்களா? இப்போ அதை படித்து முடிச்சுட்டு தமிழ் அடையணும் தொண்டும் இருக்கும் பார்த்தீங்களா, அதை படிங்க. அதை எப்படி படிக்கணும்னா, இந்த மாதிரி மெட்டீரியல் இருந்துச்சுனாவோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் படித்து முடிச்சுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எல்லா சிலபஸஸ் கவர் ஆகிற மாதிரி இந்த டேஃப் அகாடமி, இப்போ சாய்ஸ் அகாடமிலாம் புக் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த புக்கை வாங்கி படிச்சிங்கனாவே அது போதும், சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து படிக்கணும். எந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தா நமக்கு அதிகமாக கொஸ்டின்ஸ் வருதோ அதை தேர்ந்தெடுத்து படிச்சிங்கனாவே உங்களால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். எப்படி தெரியுங்களா? இப்போ நூலாசிரியர்கள் இருக்காங்கன்னா அதில் மேக்ஸிமம் வந்துட்டு 2 கொஸ்டின் வருதுன்னா நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணணும். மொத்தமாக 6லேருந்து 10th வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 150 பேர் இருக்காங்கன்னா அந்த 150 நூலாசிரியர் இருக்காங்கன்னா 150 நீங்கள் படித்து வச்சிடணும். அதை படித்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு ஈஸி. அடுத்து பார்த்தீங்கன்னா வரலாறு. அந்த வரலாறுல வந்து இப்போ பார்த்தீங்களா சிலபஸ் புக்கு எங்கிட்ட இருக்குது. இந்த வரலாறுல எப்படி படிக்கணும் அப்படின்னா, இந்த மூணாவது வந்து வரலாறு. இந்த வரலாறுல வந்து நீங்கள் 6லேருந்து 10th வரைக்கும் இருக்கிறத படிக்கணும். அதில் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட்னா 10th book. இந்த 10th book நீங்கள் ஃபுல்லாக படிச்சிட்டிங்கனாவே போதும், ஓகேங்களா? இப்போ அந்த சிலபஸைஸ் புக்கில் சிந்துவெளி நாகரிகம் எங்கே இருக்குன்னா அது அங்கங்கே இருக்குங்கிறது இந்த புக்கில் எங்கிட்ட இருக்குது, சரிங்களா? இது என்ன புக்குங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். 10த்தில் இருக்கிற எல்லா வரலாறும் நீங்கள் படித்து வச்சிட்டிங்கனாவே மேக்ஸிமம் வந்து வரலாறுலேருந்து உங்களுக்கு எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் படிக்க முடியும், சரிங்களா? இல்லை அவங்க வந்து 10th தரம் தான் சொல்லியிருக்காங்க. அந்த 10th தரத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு 10th புக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிங்கனாவே போதும். இந்த ஓகேங்களா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? இந்த 10th book full and full நீங்கள் கவர் பண்ணிடுங்க. இப்போ எல்லா சப்ஜெக்ட்டும் சரி, சரிங்களா? நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா 10th book full and full cover பண்ணிங்கனாவே போதும், ஓகேங்களா? அடுத்த சப்ஜெக்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸ். இந்த மேக்ஸ் வந்து இங்கே யாருக்குமே தெரியாதுன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு மேக்ஸ் வராது. இந்த மேக்ஸ் வந்து நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. இந்த மேக்ஸ்லேயும் மஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் இருக்குது, சரிங்களா? அந்த மஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை நீங்கள் படிச்சிங்கனாவே ஓரளவுக்கு உங்களால் மேக்ஸ் வந்து கவர் பண்ண முடியும். இப்போ வந்து அதை கவர் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மேக்ஸ் வந்து இப்போ சுருக்குன்னா எங்கெங்கே இருக்குது அதுங்கிறது உங்களுக்கு தெரியணும். அது எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் வந்து இது பண்ண முடியும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மேக்ஸில் வந்து ஒரு 25 மார்க்குக்கு ஒரு 20 மார்க் உங்களால் வந்து எடுக்க முடியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு, எந்த ஒரு அகாடமி புக்கும் பின்னாடி போகாதீங்க, ஸ்கூல் புக்கு. அதுக்கப்புறம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் பண்ணிங்கனாவே மேக்ஸில் ஒரு 20 மார்க் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரம், ஓகேங்களா? சாரி, இந்திய பொருளாதாரம். அதுக்கப்புறம் வந்து யூனிட் 8 9, ஓகேங்களா? இந்த யூனிட் 8 9ல் மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து ஒரு 10 to 12 question கேட்குறாங்க. அதை எப்படி நீங்கள் ஸ்கோர் பண்ணுறது அப்படின்னா சிலபஸைஸ் புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் சிலபஸைஸ் புக்கு அப்புறம் வந்துட்டு ஸ்கூல் புக் இருந்துச்சுன்னா ஸ்கூல் புக் படித்து முடிச்சுட்டு இப்போ உங்களுக்கு யூனிட் 8னா என்னென்னு தெரியணும். அந்த யூனிட் 8னா எங்கெங்கே கவர் ஆகுங்கிறது தெரியணும். அந்த வேட்டு ஸ்டடி வச்சுருக்கணும், ஓகேங்களா? இந்த யூனிட் 8னா எங்கேருந்து கவர் ஆகுங்கிறத நான் வந்து ஒரு வேட்டோ ஸ்டடி மாதிரி போட்டு நான் ஒரு புக்கு மாதிரி நானாக ஓனாக க்ரியேட் பண்ணி ஒரு புக்கு மாதிரி வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ யூனிட் 8 உங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிச்சுனாவே மேக்ஸிமம் வந்துட்டு உங்களுக்கு எங்கெங்கே எது எது எங்கேன்னு தெரிஞ்சதுனாவே உங்களால் வந்துட்டு இந்த யூனிட் 8 9 கவர் பண்ண முடியும், சரிங்களா?
என்கிட்ட நான் எப்படி இந்த மாதிரி மேக் பண்ணி வச்சுருக்கணும் அந்த மாதிரி எங்கள் ஒவ்வொருத்தரும் மேக் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? மேக் பண்ணி வச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து ஒரு பாதி வேலை முடிஞ்சுது, ஓகேங்களா? ஒரு பாதி வேலை முடிஞ்சதுக்கப்புறம் யூனிட் 8 9ல் உங்களால் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணால் சத்தியமாக சொல்கிற முடியும். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்திய ஆட்சியில் வந்து இந்திய பொருளாதாரம். இப்போ இந்திய ஆட்சியிலங்கிறத பார்த்துட்டோம்னா இந்திய அரசியலமைப்பு, இந்த இந்திய அரசியலமைப்பு வந்து இங்கே வந்து உங்கள் பாதி பேருக்கு வந்து புரியாமல் இருக்கும். என்னடா இத்தனை ஆர்டிகல்ஸ் வருது, எப்படி இது பண்ணுறது அப்படின்னு இருக்கும். இதுலேயும் சொல்கிறேன், இம்பார்ட்டன்ட் டாபிக் எடுத்து படிச்சிங்கனாவே போதும். அது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கடந்த ஒரு 5 வருஷம் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த டாபிக் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கேட்குறான் அதை நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கனாவே போதும். அந்த பாடத்தை எடுத்து 10th book, ஓகேங்களா? 10th book must எல்லாம் கவர் பண்ணிங்கனாவே போதும். அதை கவர் பண்ணி வச்சு நான் எழுதி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி எழுதி வச்சிட்டிங்கனாவே ஓ நான் இந்த நாளில் இத்தனை படிச்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? இந்த அரசியலமைப்பை பொறுத்த வரைக்கும் previous year question paper and நீங்கள் படிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம். இந்த இந்திய பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி தான். என்னடா எல்லாம் ஒரே மாதிரி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எல்லாமே ஒரே பேட்டர்ன் தான். இந்த ஒரே பேட்டர்னை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து சிலபஸிஸ் புக்கு, இந்த ஜிகே புக்கு இருக்குங்களே, இந்த ஜிகே புக் வந்து நீங்கள் சிலபஸிஸ் படிக்கணும். சிலபஸிஸ் படித்தா மட்டும்தான் உங்களால் வந்து கவர் பண்ண முடியும். இல்லை நான் புக் வைஸ் படிக்கிறேன்னு நீங்கள் படிக்கலாம். புக் வைஸ் கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அகாடமி புக்கில் இது நான் ஏன் இந்த புக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன், இந்த புக்கு வந்து நல்லா இருக்குது, அதனால் வந்து இந்த புக்கு நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன். இந்த பொருளாதாரம் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. அப்படி பிரித்து வச்சுருக்கும் போது நமக்கு வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இந்த பொருளாதாரம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட் பண்ணிட்டு கொடுங்க, ஓகேங்களா? அடுத்து ஸ்கூல் புக்கெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த ஒன்லைனர் புக்கில் நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். இப்படி ரிவிஷன் பண்ணும்போது நமக்கு வந்து ஸ்கூல் புக்கில் படித்ததும் நான் இருக்கும். அது இல்லாமல் இவங்க வந்து இவங்களும் டிஃப்ரெண்ட் டைப், நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட் டைம் கொஸ்டின் எடுத்து படிச்சிருப்பீங்க, இவங்களும் ஒரு டைப் கொஸ்டின் எடுத்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி படிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கம். இந்த இந்திய தேசிய இயக்கம் யூனிட் 7. நீங்கள் வரலாறு பாதி படிச்சிங்கனாவே இது யூனிட் 7 வந்து நீங்கள் பாதி ஃபுல்லாக கவர் பண்ண தான் அர்த்தம், ஓகேங்களா? 10th புக்கில் இருக்கிற வரலாறு ஃபுல்லாக படிச்சிங்கனாவே போதும். அதுக்கப்புறம் வேணால் இந்த 11th 12th எங்கெங்கே அந்த பாமணி அரசு, இந்த முகலாயர்கள் எங்கெங்கே கவர் ஆகுங்களோ அதை தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் படிச்சிங்கனாவே போதும், ஓகேங்களா? இப்படி படிச்சிங்கனாவே உங்களால் வந்து மேக்ஸிமம் ஒரு 170 பக்கம் உங்களால் கவர் பண்ண முடியும். வரலாறு, பொருளியல், சயின்ஸு கூட நீங்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஆனால் இதெல்லாம் நீங்கள் இப்படி படிச்சிங்கன்னா உங்களால் மேக்ஸிமம் வந்து ஒரு 170 பக்கம் உங்களால் கிளியர் பண்ண முடியும், ஓகேங்களா? அடுத்த சப்ஜெக்ட் வந்து என்னென்னா அறிவியல். இந்த அறிவியல் வந்துட்டு சிலபஸிஸ் புக்கு தான். ஆனால் நான் வந்து சிலபஸிஸ் வந்து இந்த புக்கு நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கல, சரிங்களா? இந்த அறிவியல் பார்த்துட்டோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ளஸ் நம்ம இந்த 10th book இருக்குங்களா, 10th book தான். 10th புக்கில் நீங்கள் மின்னியல், காந்தவியல் அதை எடுத்து என்னென்ன ஓவராலாக தெரிஞ்சிங்கன்னா போதும். அதே மாதிரி இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் அந்த கொஸ்டின்னா இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்க, இதே கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயரில் அதிகமாக கேட்டிருக்காங்களா, அதை அனலைஸ் பண்ணுங்கள். அப்போ இந்த பாடம் முக்கியம், ஓகே. இந்த பாடம் எடுத்து படித்து முடிச்சிருங்க. அப்படி படித்து முடிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து சயின்ஸ் படிக்கிறது ஈஸி, ஓகேங்களா? இங்கே நிறைய பேர் சயின்ஸ் விட்டுருவாங்க. ஆனால் நம்ம சயின்ஸ் விடக்கூடாது. சயின்ஸ் விடாமல் இருந்தோம்னாவே நமக்கு வந்து நிறையா ஸ்கோர் ஒரு 12 கொஸ்டின் கேட்குறான் அப்படின்னா அதில் ஒரு 10 கொஸ்டின் நம்ம கொடுத்தாவே நாம் ஒரு 2000 3000 பேருக்கு முன்னாடி போயிடுவோம், ஓகேங்களா? நான் வந்து ஒருவேளை நமக்கு வேகன்சி அதிகமாக வந்துன்னா சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? இப்போது அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ முடிஞ்சிச்சு, சரிங்களா? இந்த 5 பாடம் நீங்கள் படிச்சிங்கனாவே மேக்ஸிமம் உங்களால் 170 பக்கம் ஸ்கோர் பண்ண முடியும். இதே மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.